இந்த க்ளீனிங் வேலை நம்ம எங்கே போனாலும் என்னை விடாதுங்க. வீட்லேயும் க்ளீனிங்கு, இங்கே கிளினிக்கு வந்தாலும் க்ளீனிங்கு. ஸோ நம்ம என்ன தான் ஆள் வச்சாலும் நம்ம க்ளீன் பண்ணி பண்ணுற மாதிரி வராது இல்லையா? ஸோ இங்கே வந்து நம்ம எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் நம்மளே ஒரு க்ளீன் பண்ணாதான் வந்து எனக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம சேனலில் எந்த டென்டல் வீடியோஸ் போட்டாலும் யாருமே பார்க்கறது கிடையாது. ஐயோ டென்டலா அப்படின்ட்டு எல்லாரும் ஓடிடுறீங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு விழிப்புணர்வு பதிவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்து இதை தொடர்ந்து பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். பட் ஆனால் இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வாங்க, நேற்று என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்று ஈவினிங் வந்து நம்ம கிளினிக்கு பல் எடுக்கிறதுக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்கங்க. அவங்களுக்கு வந்து அரௌண்டு 40 to 40 years அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்தாங்க. நம்ம முன்னாடியே அவங்கக்கிட்ட எல்லா மெடிக்கல் ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டிருந்தோம். கேட்டுட்டு நேற்று ஈவினிங் நீங்கள் வாங்க, நம்ம பல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்பொழுதுமே பல் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டாக்டர்ஸோட முக்கியமான ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு டியூட்டி என்னன்னா அவங்களோட பாஸ்ட் மெடிக்கல் ஹிஸ்ட்ரியை வந்து கேட்கணும். என்னெல்லாம் அவங்க சாப்பிட்ருக்குறாங்க, மருந்து என்ன சாப்பிட்றாங்க, இல்லை சர்ஜரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இப்போ அவங்க என்னெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபிட்டா அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பல்லு எடுப்போமே. அந்த மாதிரி நான் அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நான் அதுக்கு மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், பிபி சுகர்லாம் எனக்கு அண்டர் கண்ட்ரோலில் தான் இருக்குது, நான் நேற்று தான் போய் செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்டெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு ஸோ நம்ம எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நான் வர சொல்லியிருந்தேன். நேற்று வந்து அவங்க யார் நம்ம பல்லு எடுக்க வந்தாலும் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஏதாவது லைட்டாக சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பல்லு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போன உடனே வந்து அவங்களால சாலிட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மாதிரி சொல்லுவோம். அவங்களும் வந்தாங்க, பல்லெல்லாம் எடுத்தாச்சு. பட் பல்லை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து ஒரு 6:30க்கெலாம் எனக்கு கால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பல்லுலாம் எடுத்துட்டு நான் அந்த பஞ்சு வச்சு விடுவோம் அந்த இடத்துல. அந்த பஞ்சு எடுத்ததுலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ப்ளீடிங் வந்து வந்துட்டே இருக்குது, ஸ்டாப் ஆகவே இல்லை. நைட் ஃபுல்லாக அவங்க சரியாக தூங்கவே இல்லை. ப்ளீடிங் வந்து அந்த பில்லோலெல்லாம் வந்து அவங்க தூங்கினா கூட அந்த பில்லோலெல்லாம் வந்து பிளட் ஆகிடுச்சு, என்ன செய்யறது நாங்கள் அப்படின்னு அவங்க அட்டெண்டர் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொன்னாங்க. இது வந்து எனக்கு ரேராக இருந்துச்சு. ஏன்னா இதை மாதிரியான கம்ப்ளைண்ட் வரவே வராது. மோர் ஓவர் அது வந்து ஒரு சாதாரண பல்லு தான், சாதாரணமான நம்ம அந்த ஃபோர்செப்ஸ் வச்சு தான் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணோம். நம்ம சர்ஜிக்கல் ஓப்பனிங் பண்ணி இம்பாக்ஷன்லாம் நம்ம பண்ணாதான் நம்ம சியூச்சர்லாம் போடுவோம். இவருக்கு அதை மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. சாதா ஒரு மோலார் கடுவா பல்லை தான் நம்ம எடுத்தோம். என்ன அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் வந்து சரி நீங்கள் ஒரு 9 o'clockலாம் கிளினிக் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும், ஏன்னா நைட் ஃபுல்லாக தூங்கலை, இந்த அளவு அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக நம்ம 9 o'clock வர சொல்லி அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு நான் பார்க்கும்போதும் அவருக்கு வந்து ஸ்லைட்டாக ஊசிங் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட என்னென்ன தான் நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்லாம் கேட்டேன். நான் யூஸ்வலாகவே எல்லாருக்குமே மாத்திரையை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிடுவேன். நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து பார்க்கறத விட என்ன காலையில் என்ன, மதியம் என்ன, நைட் என்ன போடுறீங்கன்னு எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். அதை மாதிரி தான் இவங்களுக்கும் பார்த்தா எந்த விதமான மாத்திரையும் வந்து போடக்கூடாது, அவாய்ட் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஸோ தான் நம்ம ப்ரொசீட் பண்ணோம். பட் ஆனால் அவங்க வந்து ஒரு மாத்திரையை வந்து எடுத்துகிட்டு வர மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த லேடி, ஆமாங்க அந்த மாத்திரை தீந்து போயிருந்துச்சு, நாங்கள் அதனால் அதை எடுத்துகிட்டு வரல, வீட்டில் இல்லை, பட் அதையும் அவர் போட்டுட்டு தான் இருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அவர் பண்ண பெரிய மிஸ்டேக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பேஷண்ட் வந்து ஆன்டி கொயாகுலண்ட்டுன்னு ஒரு மாத்திரை சாப்பிடுவாங்க, அதாவது பிளட் தின்னர். அது அந்த மாத்திரையை பல்லு எடுக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி நிறுத்திடணும் எல்லாருமே. அடுத்த 2 நாளைக்கும் நிறுத்திடணும். அப்போ தான் வந்து யூஸ்வலாக அந்த பிளட்டு வந்து கிளாட் ஆகும். இவர் வந்து அது நம்ம கிட்ட சொல்லாததுனால அவங்க அதை நிறுத்தவே இல்லை, அவங்க போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த இடத்துல ரத்தம் நிற்கவே இல்லை. அது மட்டும் ஜஸ்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரை வந்து ரிலாக்ஸ் பண்ண சொல்லிட்டு அந்த இடத்துல தையல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஷண்ட்டு என்னென்ன மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத உங்கள் டென்டிஸ்ட் கிட்ட சொன்னாதான் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். இல்லைன்னா இன்கேஸ் வந்து ப்ளீடிங் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, ஸ்டாப்பே ஆகலைன்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சி மாதிரி ஆகிருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து மாத்திரை தீந்து போச்சு அந்த மாதிரிலாம் சொல்லாமல் இன்னொரு மாத்திரை இருக்குது அதையும் நாங்கள் போடுறோம் அப்படின்னு நீங்கள் கிளியர் கட்டாக சொன்னால் தான் டாக்டருக்கு வந்து அவங்க உங்களுக்கு சரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தருவாங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். யூஸ்வலாக இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸு, ஸ்டண்ட் வச்சுருக்கிறவங்க, ஏற்கனவே ஆன்ஜியோ பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ட்ரக்ஸ் தருவாங்க. அது வந்து ஆன்டி கொயாகுலண்ட், ரத்தம் உறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு தருவாங்க. ஆனால் பல்லு எடுத்தால் நம்மளுக்கு ரத்தம் அந்த இடத்துல உறையணும். ஸோ அதற்கான மாத்திரையை நம்ம நிறுத்தணும். பட் இந்த பேஷண்ட்டுக்கு அதை மாதிரி பண்ண முடியாததுனால அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் கால் பண்ணி கேட்டப்ப அவங்க நார்மலாக தான் இருக்கிறாங்க, ப்ளீடிங்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.